அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அது மட்டுமல்லாது சனி மற்றும் ராகுவின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க சனி பகவான். ஆனால் ராகு முழுமையாக இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கியத்தின்படி பார்த்தாலும் யோகஸ்தானமாகிய ஆறில் இருப்பது அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் சரி, சனி, ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. கொடுப்பதில் ராகு போன்று இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதீத ஆற்றல் பெற்றவராக இருக்கிறாருங்க ராகு. அப்படிப்பட்டவர் பொதுவாகவே 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது இந்த வேளையில் ஜென்மத்தை விட்டு முற்றிலுமாக விலகி விரயத்தில் அமர்ந்திருந்தாலும் எதிர்பாராத சில விரயங்களை ஏற்படுத்தினாலும் கூட அத்தனை விரயங்களும் சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த இரு கிரக நிலைகளும் மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே மிக முக்கியமான மகிழ்ச்சி நிறைந்த சம்பவமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் பல மடங்கு அதிரடியாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அமோகமான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான யோக வாய்ப்புகளை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் நிறைவாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ராகு ஏற்படுத்துகிறார். கேது விரயத்தில் இருந்தாலும் கூட உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய பல விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றிக் கொடுப்பாருங்க. ஏனென்றால் முழுமையாக ஜென்மராசியை விட்டு விலகிவிட்டதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் சனி பகவான் ராசியின் அதிபதியான புதனை தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி கண்டச்சனியாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனி கண்டச்சனியாக அமர்ந்திருப்பது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் முழுமையாக சப்தமத்தில் நுழைந்து விட்டாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அவர் யோகஸ்தானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக ராகுவுடன் இணைந்து பலம் பெறுகிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் இரட்டைத்தன்மையை சனி வெளிப்படுத்தினாலும் கூட கன்னிராசிக்காரர்களுக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் உறுதியாகவே திருக்கணிதத்தின்படி சப்தமத்தில் நுழைந்திருந்தாலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலுவாக வலம் வருவதால் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ராகுவுடன் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வாய்ப்புகள் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வெற்றி பெறாத தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறது. ஏனென்றால் சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் அதீத ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே வேளையில் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் நன்மை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, தீமை கொடுப்பதாக இருந்தாலும் சரி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருகிறார். அதே போன்று சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல்வேறு வகையான சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை நிச்சயமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சனி மற்றும் ராகுவின் அமைப்பு திட்டவட்டமாக முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைத்து கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி நிறைவாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. அந்த சம்பவம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிமையையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும் என்பதை திட்டவட்டமாக சனியின் நிலையும் ராகு மற்றும் கேதுவின் நிலையும் உறுதியாக எடுத்து காட்டுகிறது. முழுமையாக ராகு கேது யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் விளம்பருவதால் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான யோக வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவமாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு கேது திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது.